என்னடா ஆர்சி எடுத்துட்டியாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை, இது நம்ம அண்ணனோட ஆர்சி பார்த்தீங்கன்னா ரிட்டன் கம்பேக் கொடுத்துட்டு. எப்படி பிரில்லியண்டா தம்பி. ஏ ஓ தூக்கி வச்சிடாத, 7000 ரூபா. ஓ உன் காசு தான், எதுவும் பண்ணி விட்றாத.
என்ன 7000 ரூபா? காசு குடுற ஃபர்ஸ்ட்.
சரி, அம்மா உட்கார வச்சு அம்மாவோட ஃபன் பண்ணி இதை பிரித்து கோப்ரோ செட்டப் பண்ணுவோம்.
எதுக்குடா ஏன் நம்பரை கொடுத்த நீனு?
அப்புறம் நான் யார் நம்பர் கொடுக்குறது விட்டு?
ஏன் நம்பரா ஆர்டர் போட்டது நீனு, காசு வாங்கி நான் எங்கடா வேலை வெட்டிக்கு போறேன்னு என்கிட்ட இது பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
ஐயோயோ, ட்ரிப்புக்குள்ள காசாயா?
ஆமா,
ஏய், என்னக்கா சொல்கிற?
அவன் வாங்கினா வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டான், கேன்சல்லாம் பண்ண முடியாது சிஸ்டர் அப்படி.
இதுக்கு இப்போ 600 கீழே இருக்குது. 50 கீழே இருந்தப்ப வண்டியை போட்டுது. அதுக்கப்புறம் இப்போ தான் வண்டியை வெளியே எடுக்கிறோம். என்னது?
7000 நீ தான் ஆர்டர் போட்ட
ஏய், அது உன் கசின் சிஸ்டருக்கு நகைக்காது.
நகையா?
ஏன்னா ஒன்றுமே பண்ணலக்கா.
இரு, 7,000 எங்க ஆர்டர் போட்டு தொலைஞ்ச? என்கிட்டயும் காசு இல்லாத நேரத்துல.
7000 ரூபாய்க்கா?
அது வாங்குறதுக்கு ஏன் நம்பர் தான் கொடுப்பியா?
ஹே ஃபேமே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பொருளும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். அந்த பொருள் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வருது, அப்போ தான் அந்த பொருளும் வருது. அதான் விஷயமே. பார்த்தீங்கன்னா நான் என் நம்பரை கொடுக்கல, எங்கள் அக்கா நம்பரை கொடுத்து விட்டுட்டேன். ஏன்னா 5 வாட்டி பார்த்தீங்கன்னா ஆர்டர் கேன்சல் ஆகிட்டே இருந்துச்சு. கடுப்பாகிட்டு காசும் இல்லை என்கிட்ட. சரி அக்கா நம்பர் கொடுத்து விட்ருவோம், எப்படியா இருந்தாலும் நம்ம நம்பரை கொடுத்தா தான் நம்மள்ட்ட காசு கேட்பாங்க, அக்கா நம்பரை கொடுத்தா அக்காட்ட தானே காசு கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நான் என் அக்கா நம்பரை கொடுத்து விட்டேன். ஃபுல் ஃபன் இருக்குது, கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அட்டிச்சாட்டியில் காதே கிழிஞ்சு போயிட்டு அந்த இடத்தெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அதே மட்டும் இது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, யாருன்னு சொல்லியிருப்பேன். அவ்வளோதான் ஃபேமிலி. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, பெல் ஐக்கன் பண்ணி ஆல் வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். அதே மட்டும் வீடியோ எண்டில் ஒரு அண்ணனை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் விருப்பத்தை கமெண்ட் தட்டி விட்டு போங்க. அதே மட்டும் அண்ணனை சீக்கிரம் பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு 2 டேஸ் தான். நாளைக்கு இல்லை நாளைக்கு கண்டிப்பாக போகிறோம். சரி ஃபேமே, ட்ரிப்புக்கான அப்டேட்லாம் அடுத்த வீடியோவில் வரும். Love you, love you lot. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹே ஃபேமே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னடா ஆர்சி எடுத்துட்டியாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை, இது நம்ம அண்ணனோட ஆர்சி பார்த்தீங்கன்னா ரிட்டன் கம்பேக் கொடுத்துட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணனோட ஆர்சி தான் இது. எங்கள் அண்ணன் 50 கீழே இருக்கிறப்ப பார்த்தா தெரியும், 50 கே இப்போ 600 கீழே இருக்குது. 50 கீழே இருந்தப்ப வண்டியை போட்டுது. அதுக்கப்புறம் இப்போ தான் வண்டியை வெளியே எடுக்கிறோம். இப்போயும் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா வச்சுக்கோங்களேன், டயரு, செயின் ப்ராக்கெட்டு இதெல்லாம் மாற்றணும். இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அதை முடிச்சிட்டோம்னு வச்சுங்க வண்டி அவ்வளோதான். வண்டி ஓட்டவே இந்த ஒரு வருஷம் ஓட்டவே இல்லைங்க. ஆனால் ஓட்டாத மட்டுமே தெரியல, அப்படியே பறக்குது வண்டி. இப்போ சரி அதை விடுறா, இப்போ எங்கடா போயிட்டுருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அக்கா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நேரம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணாங்க. எங்கள் அண்ணன் ஃபோன் பண்ணிச்சு, வரேன்டா வந்துட்டேன்டா வந்துட்டுருக்கேன் நெருங்கிட்டேன் அப்படின்னுச்சு. சரி அதான் போய் பார்ப்போம், பெட்ரோல் போட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்காவை இப்போ தான் பார்க்க போகிறோம். எங்கள் அக்காவை பார்க்க போகிறோம். எங்கள் அக்காவை பார்த்தாலும் பயம், எங்கள் அம்மாவை பார்த்தாலும் பயம், என்ன அண்ணனை ரொம்ப நாளாயிட்டுங்க இந்த வண்டியை எடுத்து. நேற்று எங்கள் மாமா வீட்டுக்கு போயிருந்துச்சு எங்கள் அக்கா, அதனால தான் 10 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏதோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியல, கடுப்பாகுதுடா அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே கிளம்பிட்டு. ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வீடு என்ன ஃபோன் அடிக்குது. ஐயோ ஐயோ, அக்கா ஏன் இப்போ ஃபோன் பண்ணுது?
ஹலோ
ஹலோ சொல்லுக்கா.
கண்ணாடி பையலே,
ஏய் ஏன் திட்டுற?
ஏன் திட்டுறாங்க? என்ன ஆர்டர் போட்டு தொலைஞ்ச?
நான் என்னத்த ஆர்டர் போட்டேன்?
செருப்பு சீக்கிரம் பார்த்துட்டு பொறுக்கி நான் என்ன போட்டு தொலைஞ்ச? அவன் என் போன் அட்ரஸ் என் நம்பரை கொடுத்து
ஏ தெரியலையாக்கா, நான் எதுவுமே ஆம்
நீ கேவலம். நீ இப்ப எங்கடா இருக்க? வீட்டுக்கு வாவே. மாமா வீட்டுக்கு அங்கேயே வச்சுட்டு தொலைஞ்சிருக்கலாம். உங்களா நீங்க போட்டு நேரத்துக்கு காசு அடிக்கிறீங்க.
ஏன்னா ஒன்றுமே பண்ணலக்கா.
இங்க எங்க தானே ஆர்டர் போட்டு தொலைஞ்ச? என்கிட்டயும் காசு இல்லாத நேரத்துல
7000 ரூபாய்க்கா?
நீ வீட்டுக்கு வாவே, ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வா.
சரி அதை வாங்கி வை, வாங்கி வை, இந்த வர்றேன், காசு போட்டு விட்றேன்.
வீட்டுக்கு வாட சுத்துது வந்துருவோம் ஒழுங்கா வந்து.
ஐயோ வை, ஐயோ என்னத்த ஆர்டர் போட்டு தொலைஞ்சேன்னு. அட நோத்தால, இது வந்துட்டு கேமரா கோப்ரோக்கு உள்ள ஆக்சசரிஸ் ஆர்டர் போட்டிருந்தாங்க. அது சும்மா அந்த பாடி கிட்டு மட்டுமே, இன்னும் பேட்ரி ஆர்டர் போடல. பேட்டரியே 8000 ரூபா வருது. நான் அந்த அடாப்டரு மைக்கை மட்டும் போட்டிருந்தேன், அதுவே 7 ரூபா. 7 ரூபாயா? நான் அதெல்லாம் பார்க்கல, நான் பாட்டில் ஆர்டர் போட்டுட்டேன். இப்போ என்ன பண்ணுறது காசுக்கு? ஐயோ எங்கள் அக்காவுக்கு வேறு மாற்றி விடணுங்க. ஏன்னா எங்கள் அக்காட்ட காசே இல்லைங்க சுத்தரா. நான் வீட்டில் விட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஐயோ பயமாக இருக்கே, 7000 ரூபாய்க்கு இப்போ என்ன பண்ணுறது? ஐயோ வேலைக்கும் போல. மோதிரத்தை தான் அடவு வைக்கணும். எங்கள் அம்மா இப்போ தான் திருப்பி போட்டாங்க, மறுபடியும் சொல்லி அடவு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. வேறு வழி இல்லையே இப்போக்கின்னு. எங்கள் அக்காவுக்கு வேறு காசு கொடுக்கணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. வாங்க வீட்டுக்கிட்ட போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஐயோ வீடு வேறு வந்துட்டு பயமாக இருக்கு. ஏழை சேகரே எங்கடா படிக்க ஏழா. ஐயோ 6 6ன்னு அடிச்சு 6 வைப்போம். எங்க எங்கள் அண்ணனுங்க நாங்கெல்லாம் யாரு? நாங்கெல்லாம் எல்லாத்தையும் சமாளிப்போம்ல. இப்போ என்ன இவ்வளோ தெரியும்? ஐயோ
ஏண்டா பொறுக்கி நாயே, இது என்னடா 7000 ரூபாய்க்கு ஆர்டர் போட்டு செலவை கூட்டி தொலைஞ்ச?
ஏ
இது என்னதுடா? நானே காசு இல்லாத நேரத்துல என்னை போட்டு ஏன்டா சாவு அடிக்கிற?
7000 என்னது?
7000 ரூபாய்க்கு நீ தான்டா ஆர்டர் போட்ட
ஏய் அது உன் கசின் சிஸ்டருக்கு நகைக்காது.
நகையா? அதுக்குன்னு 7000 ரூபாய்க்கு அவங்க சொல்லுதா?
ஆமாம் இங்கே
இல்ல கேக்குறேன், என்னதுடா?
ஏய் அதாக்கா, அதுக்கிட்ட நீ கொடுத்துரு, நீனே போய் கொடுத்துரு. ஏ தூக்கிசுரா, சும்மா சொன்ன, சும்மா சொன்ன.
அப்படி தூக்கி வரையும் மூஞ்சி. நானே காசு இல்லாத நேரத்துல இருக்கேன், நீ என்ன எங்க பண்ணி விட்ட?
நான் உனக்கு பண்ணி விட்டுட்டேன் பாரு, காசா பே பண்ணிட்டேன், பே பண்ணிட்டேன் நான் உனக்கு. அது சும்மா.
பொய் பேசாத, அரைஞ்சிருவேன் கத்துக்க. எதுக்குடா ஏன் நம்பரை கொடுத்த நீனு?
அப்புறம் நான் யார் நம்பர் கொடுக்குறது பிட்டு?
ஏன் நம்பரா ஆர்டர் போட்டது நீனு, காசு வாங்கி நான் எங்கடா வேலை வெட்டிக்கு போறேன்னு என்கிட்ட இது பண்ணிக்கிட்டு இருக்க? நீயும் சரி உங்க அண்ணனும் சரி.
நீ சரி, இது கேமராக்குள்ள ஆக்சசரிஸுக்கா? அது சும்மா சொன்னக்கா உனக்காக.
அதை வாங்குறதுக்கு என் நம்பர் தான் கொடுப்பியோ? உங்க அண்ணனுக்கு வாங்கி கொடுத்ததுனால இப்ப நீ என் அண்ணனுக்கு மட்டும் தான் வாங்கி கொடுப்பா, நம்மளுக்கு வாங்கி கொடுக்க மாட்டா.
அப்பா
என் நம்பரை கொடுத்தியோ?
எப்படி பிரில்லியண்டா தம்பி. ஏ ஓ தூக்கி வச்சிடாத, 7000 ரூபா. ஓ உன் காசு தான், எதுவும் பண்ணி விட்றாத.
என்ன 7000 ரூபா காசு குடுற ஃபர்ஸ்ட்.
உனக்கு உண்மையிலே பே பண்ணி விட்டேன் போய் பாரு.
பொய் பேசாத, எங்க சத்தியம் பண்ணு. ஆளு மண்டையும் கட்டிக்கிட்டு
அது என்ன இப்போ என்ன பண்ண சொல்ற? நான் என்ன பண்றது?
என்ன? ஏ அதுக்கு ஏன் நம்பரை எதுக்குடா குடுற? நான் எங்கடா
ரத்தம் கொதிக்குது, ரத்தம் கொதிக்குது பாரு. கூல் கூல் கூல்.
மூஞ்சியும் கட்டிக்கிட்டு.
7000 ரூபா தானே?
உனக்கே தெரியல நான் எங்க டீச்சர் வேலைக்கு போறேன். ட்ரிப்பு போகணும்னு சொல்லிட்டு நான் போனேனா?
இல்லை.
நான் ட்ரிப்புக்கு வச்சிருந்த காசை தானே இப்ப எடுத்து கொடுத்துருக்கேன். உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு வச்சுக்க, நீ மண்ணு கொன்றுவான்.
ஐயோயோ ட்ரிப்புக்குள்ள காசாயா?
ஆமா,
ஏ என்னக்கா சொல்ற?
அவன் வாங்கினா வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டான். கேன்சல்லாம் பண்ண முடியாது சிஸ்டர் அப்படின்னு.
அது அவனுக்கு தானே லட்டு வாங்கி கொடுக்கணும் அவனுக்கு.
மயிர் வாங்கி கொடுக்குறேன் இந்த மயிராண்டி.
அண்ணன் எங்கப்பா?
அண்ணன் அவன் எங்கேயோ போயிட்டான்
அதுக்கு தெரியுமா?
தெரியுமா? அது அவனுக்கே தெரியாது. அவன் போய் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் தான் ஒளிய வச்சு உடச்சிருவேன்.
ஒளி வச்சிருவோமா அதை? ஏய் உடைச்சிடாத, 7000 ஒரே நக்கா நக்கிட்டு போயிடும்.
எனக்கு வர வேகம் எனக்கு மூஞ்சி முகரையும் கட்டிக்கிட்டு புடிச்சு தொலை.
எப்பா ஏன் அதுக்கு இவ்வளோ கோவம்?
காசுனா ஒண்ணும் தர வேணாம், வச்சுக்க.
ஏன் அப்பா
முகரைய பாரு, மூஞ்சி முகரையும்.
அப்பா ஒரு நான் எப்பா எத்தனை வாட்டி இதோட 5-6 வாட்டி பார்சல் கேன்சல் ஆகிட்டுங்க. இப்போதாங்க உருப்படியாக வந்து சேர்ந்துருக்கேன் வீட்டுக்கே. இதை போயிட்டு அம்மா கையால் பிரித்து அம்மாட்ட நின்று கோபுரோவை செட்டப் பண்ணி வீடியோ கண்டிப்பாக நாளைக்கு போடுவோம். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அம்மா விட்டு பிரிக்க சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு. எவ்வளோ கமெண்ட் வருதோ அந்த அளவுக்கு எனக்கு குப்சம்ஸ் ஆகி நான் அம்மா விட்டு பிரித்து அம்மா உட்கார வச்சு அம்மாவோட ஃபன் பண்ணி இதை பிரித்து கோப்ரோ செட்டப் பண்ணுவோம். அதே மட்டும் NRF Nitish அண்ணா இருக்காங்களா, அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நானும் மெசேஜ் பண்ணி அவங்க அப்படி ஃப்ரெண்ட்லியாக எப்படி பேசினாங்க தெரியுமா? நான்லாம் நினச்ச ஒரு மோட்டோலாகருக்கு ஒரு இவ்வளோ மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க, ஒரு ஹெட் வெயிட் இருக்கும் அப்படின்னு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. எப்படி பேசினாங்க தெரியுமா? அப்பா செம்ம கேரக்டர். அண்ணனை போயிட்டு ஒரு நாள் நேரில் பார்க்கணும். அதே மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், காரைக்கால் அண்ணனை போயிட்டு ஒரு நாள் தம்பி வீட்டுக்கு வாடா, வந்து வீட்டில் வந்து ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு போகலாம், ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படின்னு சொன்னாங்க. சரி வரேண்ணே அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அண்ணனையும் பார்க்க ஒரு நாள் போவோம். ஒரு நாள் இல்லை, இன்னும் ஒரு 2 நாள் போட்டோம். அண்ணன்ட்ட சொல்லிவிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். இந்த பார்சலை விட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அம்மாட்ட உட்காந்து பிரித்து வீடியோ கண்டிப்பாக போடுறேன். சரி family, love you love you love you love you lot. நான் ஆனால் ட்ரிப்புக்கு உள்ள காசு எடுத்து எங்கள் அக்கா கொடுத்துட்டுங்க. அதனால் நான் உண்மையிலே போயிட்டு எப்படியாச்சும் மோதிரத்தை அடகு வச்சோ எப்படியாச்சும் எங்கள் அக்காவுக்கு காசு போட்டு விட்டணும். ஏன்னு வச்சிங்களேன், ரொம்ப நாள் கனவு ட்ரிப்பு கிளம்பணும் ட்ரிப்பு கிளம்பணும்னு. சரி family, love you love you lot love you lot miss you lot. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை மறக்காமல் கொடுத்துக்கிட்டே இருங்க. அதே மாட்டம் நேற்று பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 8 மணிக்கே வீடியோ போட்டிருந்தேன். நல்ல வியூஸ் போயிருக்கு. அதனால நான் என்ன நினைக்கிறேன்னா காலையில் 8 மணிக்கு போஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன். நீங்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விட்டுப்பாங்க. Love you love you lot love you lot miss you. Next video சந்திப்போம். பாய்.